இங்க ஒருத்தன் சின்ன வயசுல காணாம போன தன்னோட அண்ணனை தேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான். அங்க போலீஸ் பொய் கேஸ் போட்டு ஒருத்தனை புடிச்சு சித்திரவதை பண்றாங்க. இவன் போலீஸை தடுத்து அவனை அங்கிருந்து தப்பிச்சு போக வச்சிடுறான். அதனால அங்க இருக்கிற போலீஸ் இவனை போட்டு அடிக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது இவன் ஒரு போலீஸ்னு. இப்ப இவனோட உயர் அதிகாரி இவனுக்கு வார்னிங் கொடுத்து அனுப்பி வச்சிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி இவனோட வீட்டுக்கு ஒரு ஆபீசர் வந்து உன்னோட அண்ணன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், நான் சொல்றத செஞ்சா உன்னோட அண்ணனை உனக்கு மீட்டு தரதா சொல்றாரு. அப்புறம் தான் தெரிய வருது இவனோட அண்ணன் ஒரு கடத்தல்காரன்னு. இப்ப அவன் ஜெயில இருக்கிறதாவும் அவன் கூட சேர்ந்து அந்த கும்பலை பத்தின தகவலை கொடுத்தா உன்னோட அண்ணனை நீ காப்பாத்தலாம்னு சொல்றாரு. இப்ப இவன் ரவுடி மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு ஜெயிலுக்குள்ள போய் தன்னோட அண்ணனை பாக்குறான். தான் தம்பிங்கிற உண்மை தெரிஞ்சதும் தன்னோட கும்பல்ல இவனை சேர்த்துக்கிறான். இப்ப இவன் அண்ணன் கூட அவங்க தங்கியிருக்கிற இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது இவங்களையெல்லாம் மிரட்டி அங்க இருக்கிற ஒருத்தவன் இவங்களை கடத்தல் பண்ண வைக்கிறான்னு. இப்ப இவனும் அவங்க கூட சேர்ந்து கடத்தல் பண்றப்ப இவங்க கடத்திட்டு போன பொருள் போலீஸ் கிட்ட மாட்டிக்குது. இப்ப இவன் அவங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்காக தனியா போய் அந்த பொருளை மீட்டுட்டு வரான். அதனால இவனை அந்த கும்பல்ல இருக்க எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதே நேரத்துல இவனோட அண்ணனை பிடிக்காத அந்த தலைவனோட பையன் இவனோட அண்ணனையும் அவங்க கூட இருக்கிறவங்களையும் கொலை பண்ணிடுறான். அதனால கோவமான இவனோ இவங்களை இவ்வளவு நாள் அடிமையா வச்சிருந்த அந்த தலைவனையும் அவங்க கூட இருக்கிற எல்லாரையும் கொன்னுட்டு இவன் அந்த கும்பலுக்கு தலைவனாகிடுறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.